யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம், யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்க கேட்போம். என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான். நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு கர்த்தருடைய வசனங்களை கேட்டு அதன்படி நடந்து ஆண்டவருடைய கற்பனை கைக்கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் அன்பாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் அன்புள்ளவராய் இன்று நம்ம மத்தியிலே இருந்து நம்மோடு அவர் செயல்பட வேண்டுமானால் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற தேவ பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற தேவ பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையின்படி நடை, உடை, பாவனை, சொல், செயல், சிந்தனையை செயல்படுத்துகிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும் என்று ஆதீனத்தில் எழுதப்பட்டிருக்கிற தீர்மானத்தின்படி கர்த்தர் நம் மீது விருப்பம் உள்ளவராயிருக்கிறார்.